மகரம், சிறப்பாகத்தான் செயல்படுகிறீர்கள். ஆனாலும் மகர ராசியில் பிறந்தவர்கள் இந்த வாரம் சில விஷயங்களின் மீது ஒரு கண் வைத்திருப்பது நல்லது. வாரத்தின் தொடக்கத்தில் உங்கள் பணிகளை குறிப்பிட்ட கால அவகாசத்தில் முடிக்க வேண்டும் என நினைக்கும் போது சில வேகத் தடைகளை சந்திக்க நேரிடும். உடல் நலப் பிரச்சனைகள் என எதுவாக இருந்தாலும் அதையும் சமாளிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை தவிர உங்கள் உறவுகள் மீது ஒரு கண் வைத்திருப்பது முக்கியம். ஏனெனில் வேலைப்பளு உங்கள் அன்புக்குரியவர்களிடமிருந்து உங்களை இழுக்கக்கூடும். வியாபாரிகள் இந்த வாரம் சில உயர்வு தாழ்வுகளை காணலாம். புதிதாக எதிலாவது பணத்தை முதலீடு செய்கிறீர்கள் என்றால் மிகவும் கவனமாக இருங்கள். ஏனென்றால் ஒரு சிறிய சறுக்கல் கூட பெரிய இழப்புக்கு வழிவகுக்கும். காதலில் உங்கள் காதல் துணை ஆரம்பத்தில் எங்கிருந்து வந்தார், இப்போது அவருடைய மனதில் என்ன நிகழ்கிறது என்பதை புரிந்து கொள்வதும் முக்கியம். இல்லறம் நல்லறமாக செயல்பட நீங்கள் உங்களையும் உங்கள் வாழ்க்கை துணையையும் எப்படி கவனித்துக் கொள்கிறீர்கள் என்பதை பொறுத்தே அமையும்.